அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியனின் ஆட்சி வீட்டில் வித்யாகாரகரான புதன் அமர்கிறாருங்க. ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலம் வரப்போகிறார். ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் நீச்ச அதிபதியும் 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே அவர் இந்த வேளையில் ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சஞ்சரிப்பதால் நினைப்பதை காட்டிலும் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், நெருக்கடிகள் போன்றவை விலகுவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனுடனும் இணைந்திருப்பதால் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மோட்சக்காரகரான கேதுவும் யோகஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை மூன்று கிரகநிலைகள் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நெருக்கடிகள், தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை தடையின்றி சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கிறார் வித்யாகாரகரான புதன். அவர் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது மூன்று கிரகநிலைகள் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல நெருக்கடிகள், கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஏனென்றால் இந்த மூன்று கிரகநிலைகளும் மிகவும் வலுவாக தங்களது சப்தம பார்வையை விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12இல் பதிக்கின்றன. வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாகவும் மங்களகரமான பல நிகழ்வுகளாகவும் மாறப்போகிறது. சொந்தமாக வீடு, நிலம் போன்றவை வாங்கக்கூடிய வகையில் உங்களது வாழ்க்கை தரம் உயரக்கூடிய வகையில் புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சரியாக மீனராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்களுக்காக ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கப்படுகிறது. அது என்ன போட்டி என்றால், அந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த மலையின் உச்சிக்கு யார் ஏறி வருகிறார்களோ அவர்களுக்கு மிக பெரிய பரிசு வழங்கப்படும் என்பதுதான் அந்த போட்டி. இதை கேட்டவுடன் பறவை இனங்கள் அந்த போட்டியில் பங்கு பெற கழுகு, மயில், புறா என பல பறவை இனங்கள் வருகின்றன. அதே போன்று வனவிலங்குகளாக இருக்கக்கூடிய சிங்கம், புலி, சிறுத்தை, யானை, நரி உள்ளிட்ட பல விலங்குகள் வருகின்றன. மான் உள்ளிட்ட பல விலங்குகளும் அந்த போட்டியில் பங்கு பெற வருகின்றன. அதே போன்று ஊர்வனையாக இருக்கக்கூடிய பாம்பு உள்ளிட்ட சில விலங்குகளும் அந்த போட்டியில் பங்கு பெற வருகின்றன. அப்போது நத்தை, ஆமை, எறும்பு போன்ற உயிரினங்களும் அந்த போட்டியில் பங்கு பெற வரும்போது அதை பார்த்த மற்ற உயிரினங்கள் அந்த போட்டியின் மலையின் உயரத்தை பாருங்கள், இந்த போட்டியில் அந்த மலையின் உயரத்தை அடைவதுதான் இலக்கு. அப்படி அந்த உயரத்தை பார்த்தால் இங்கிருந்து வானளவிற்கு மிக உயரமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எறும்பு, நத்தை மற்றும் ஆமை போன்ற உயிரினங்களால் அந்த மலையின் உச்சிக்கு வருவது நிச்சயமாக சாதகமற்ற செயல். அதனால் இந்த போட்டியில் பங்கு பெறாமல் இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று அனைத்து உயிரினங்களும் அதை பார்த்து எச்சரிக்கின்றன. ஆனால் அதை அனைத்தையும் இந்த உயிரினங்கள் பொருள்படுத்தவே இல்லை. போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற்றாக வேண்டும் என்பதுதான் இலக்காக பயணிக்கின்றன. அப்படி இந்த போட்டியில் பங்கு பெறும் போது அந்த போட்டி துவங்கும் நேரமும் வந்தது. போட்டி துவங்கிய உடனே சில மணி நேரங்களிலே பறவைகள் வானுயர எழுந்து அந்த மலையின் உச்சியை எளிதில் அடைந்து வெற்றி பெறுகின்றன. அதற்கான பரிசுகளை அங்கு பெற்று செல்கின்றன. மிக விரைவாக ஓடக்கூடிய சிங்கம், புலி போன்ற விலங்குகளும் விரைவாக ஓடிச் சென்று குறிப்பிட்ட நேரத்தில் அந்த இலக்கை அடைந்து வெற்றி பெற்று அதற்கான பரிசையும் பெற்று செல்கின்றன. போட்டி துவங்கி ஒரு நாள் நிறைவேற்ற நிலையில் ஆமை, நத்தை மற்றும் எறும்பு போன்ற உயிரினங்கள் மிக விரைவாக செயல்படாமல் அந்த போட்டியில் பாதி தூரத்தை மட்டுமே கடந்திருக்கின்றன. இதை பார்த்த பறவைகள், விலங்குகள் நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியாது, இங்கிருந்து விழுந்தால் என்ன ஆகும் என்று யோசித்து பாருங்கள் என்று அவற்றை எச்சரிக்கின்றன. இதை பொருள்படுத்தாமல் மீண்டும் அதை தொடர்ந்து பயணம் மேற்கொள்கின்றன. இரண்டாம் நாள் முடிவில் முக்கால்வாசி தூரமும், மூன்றாம் நாள் முடிவில் அந்த நிர்ணயித்த இலக்கை அடைந்து வெற்றி பெறுகின்றன. எப்படியோ ஒரு வழியாக இந்த இடத்தை அடைந்து விட்டன என்று மற்ற உயிரினங்கள் அவற்றை பார்த்து சொன்னாலும் கூட அந்த பறவை விலங்குகள் விரைவாக வெற்றி பெற்றாலும் கூட நத்தை, ஆமை, எறும்பு போன்ற உயிரினங்கள் மிக மெதுவாக வந்தாலும் கூட அந்த இலக்கை அடைந்து அதற்கான பரிசையும் வெற்றியையும் பெறுகின்றன. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மீனராசிக்காரர்களுக்கு பல நேரங்களில் சில விஷயங்கள் சிலருக்கு எளிதாக வெற்றிகரமாக அமையும். அந்த பறவைகள் போல சிலருக்கு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த விலங்குகள் போல அமையும். சிலருக்கு கற்று காலதாமதம் ஆகுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த நத்தை மற்றும் எறும்பு போன்ற காலதாமத வெற்றி பெற்றாலும் உறுதியாகவே வெற்றியும் புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்ட யோகம் உருவாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. என்றால் யோகஸ்தானத்தை மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்துவது மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் இந்த வேலையை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதிலும் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை 3 கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் புத ஆதித்ய யோகம் அபரிவிதமாக உருவாகுவதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் எடுத்த காரியம் அனைத்திலும் எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைகிறது. எதை செய்தாலும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செயல்படுத்தி மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையை இந்த தருணத்தில் தன்னம்பிக்கையுடன் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக அமைய போகிறது என்பதை வித்யாகரகரான புதன் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்த்தபடி அமையும். வேலை இல்லை என்ற சூழ்நிலையில் மிக சிறப்பான மாற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பான சந்தர்ப்பங்கள் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது. தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக பல நுட்பமான விஷயங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். மாணவர்களின் கல்வியில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதனை புரியக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி கிடைக்கும். தொழில்நுட்பத்தால் மிக நுணுக்கமாக பல்வேறு வகையான பணிகளை மீனராசிக்காரர்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிட்டும் அற்புதமான தருணமாகவும் புதையல் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க புதன். மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் புதனின் நாளாக கருதக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.